அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பாருங்கள், காலைல வச்சு இட்லி மீந்துடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க இட்லியை. இப்போ வந்து நம்ம இட்லி வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இட்லி கைமா செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயமாக சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று, ஒரே ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் கா நல்லா காயட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த பட்டை, லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாங்க. அது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கலாம் வெங்காயத்தை. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இதுவும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நம்ம நம்ம போட்ட மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இட்லியில் உப்பு இருக்கும், நீங்கள் அந்த கிரேவிக்கு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதையும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாங்க. மிளகாத்தூள்லாம் போட்டது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஆறு இட்லி இருக்குங்க. அதுக்கு நான் ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. எல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா இதை நல்லா அந்த முட்டையோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கலாங்க. இதை நல்லா நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், முட்டை பாருங்கள், நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, முட்டையோட வாசனைலாம். இப்போ நம்ம அந்த இட்லியை அதில் போட்டுக்கலாங்க. இப்போ இட்லி போட்டு நல்லா கலாரிக்கலாங்க.
பாருங்கள், நல்லா ஹைலே வச்சு நல்லா சூடாக நல்லா கலரிக்கோங்க. இட்லி நல்லா சூடேறணும். இப்போ நம்ம எல்லாம் நல்லா கலந்துட்டோம். இப்போ கொஞ்சமாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக அதில் மிளகுத்தூள் சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ இதிலே நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இட்லி கைமா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி மீந்துருச்சுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு மூணு முட்டை இருந்தால் போதுங்க, சூப்பராக செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.